நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அண்ணா எட்லன்ஸை காண தவறாதீர்கள் உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் அம்மன் பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒரு கை காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தை அடுத்த குண்டுகுளம் கிராமத்தில் விவசாயி செந்தில்குமார் அவரது குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றார் வருடந்தோறும் தைப்பொங்கல் அன்று விவசாயிகளின் உன்னதத்தை போற்று வகையில் விவசாயிகளின் விளைவித்த செங்கரும்பின் மூலம் பல்வேறு வடிவங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார் அந்த வகையில் இதற்கு முன்பு செங்கரும்பினாலான பொங்கல் பானை ஜல்லிக்கட்டு காளைகள் என விழிப்புணர்வை ஏற்படுத்த வகையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினார் அதே இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையையொட்டி விவசாயிகளின் நண்பனான காலை மாடுகளை கௌரவிக்கும் வகையிலும் மாட்டு வண்டியின் சிறப்பை பறைசாற்று வகையிலும் அதாவது மூன்று டன் எடையுள்ள செங்கரிமான காலை மாடுகள் மாட்டு வண்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டது பாரம்பரிய பொருட்களை அனைவரும் அறிந்து கொள்ளும் விதமாகவும் பழங்கால பாரம்பரிய பொருட்களான சமையல் உபகரணங்கள் மண்பானைகள் அலைவைகள் உள்ளிட்டவைகளை காட்சிப்படுத்தப்பட்டது கடந்த ஒரு வார காலமாகவே செங்கேருமாலான மாட்டு வண்டி அமைக்கும் பணியில் குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்னுடைய பெயர் வந்து செந்தில்குமார் நம்ம கீழ்கத்பூர் மற்ற குண்டகுளம் பகுதியில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் அதே சமயத்தில் இந்த பொங்கல் திருநாளை வந்து நம்மளோட விவசாயத்துக்கு வந்து பெருமை சக்தி வகையிலாம் வகையிலும் விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய நண்பனாக இருக்கக்கூடியது வந்து இந்த மாடுகளும் காளை மாடுகளும் மட்டும் இல்லை அது மட்டும் இல்லாமல் பண்டைய காலத்தில் வந்து மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு வண்டியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து விவசாயத்துக்கு வந்து உறுதுணையாக வந்து அதிகமான வந்து பயன்பாட்டில் வச்சுட்டோம் அந்த வகையில் அந்த மாட்டு வண்டிக்கும் வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி வந்து இந்த பொங்கல் விழா இருக்கோம் இந்த பொங்கல் விழாவில் வந்து பார்த்திங்கன்னாக்க செங்கரும்புனால் வந்து மூவாயிரம் கிலோ எடை உள்ள செங்கரும்புனால் வந்து இந்த கரும்பு பண்ணால் கிட்டத்தட்ட மூணு டன் செங்கரும்பு உள்ள ஒரு கரும்பில் வந்து இந்த வடிவமைப்பு பண்ணியிருக்கோம் இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு நாகரிகம் வளர்ந்துருக்கு வேக வளர்ந்து போது நம்ம மோட்டாரை பயன்படுத்தி விவசாயத்துக்கு வந்து நிறைய கருவிகள் வந்திருக்குது அதே சமயம் வந்து நம்ம வந்து இந்த பண்டைய காலத்தில் நம்ம பயன்படுத்தப்பட்ட இந்த மாட்டு வண்டியை வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நம்ம வந்து பழமை மாறாமல் தெரிவிக்கணுன்ற ஒரு வகையில் இந்த சிறப்பு பொங்கலை நாங்கள் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி பா பொங்கல் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த மாட்டினுடைய சிறப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரம் ஆண்டுகள் அதாவது கிமு மூவாயிரத்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தெற்கு ரஷ்யாவில் வந்து இந்த மாட்டு வண்டி பயன்படுத்தப்பட்டதை ஒரு ஆராய்ச்சியில் வந்து சொல்லப்பட்டிருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து உலக நாடுகளில் வந்து இந்தோனேஷியா தாய்லாந்து ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இந்தியா போன்ற நாடுகளில் வந்து அதிக விவசாயம் செய்யக்கூடிய பகுதியில் இந்த மாட்டு வண்டி வந்து விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு விஷயம் அது மட்டும் இல்லாமல் தமிழ தமிழர்களுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டு வண்டி ரேஸ் விடுறது இந்த மாதிரி விளையாட்டுகளும் வந்து நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டில் இருக்குது அந்த வகையில் இந்த மாட்டு வண்டி இன்றைக்கி சிறப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலை மாடுகளும் மாட்டு வண்டியும் வந்து செங்கரம் மேலே செஞ்சுட்டு ஒரிஜினல் மாட்டு வண்டியை வந்து அந்த செங்கரம் வந்து காலை மேலே வந்து வச்சு இந்த பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம் இது வந்து தொடர்ந்து நாங்கள் அந்த அஞ்சாவது வருஷம் இதை இருக்கோம் கரும்பு பானை பண்ணோம் அது இல்லாமல் வந்து கரும்புலாம் வந்து மோடி பண்ணியிருந்தோம் இதே காளை மாடுகளில் பண்ணியிருந்தோம் கரும்பு குடியில் பண்ணியிருந்தோம் இன்னும் பல அடுத்து அடுத்து வர பொங்கலில் வந்து சிறப்பான நிகழ்ச்சிகளை பண்ணோம்னு சொல்லிக்கிட்டு இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தை சார்பாகவும் பொங்கல் நல்ல செந்தில்குமார் காஞ்சிபுரம் கிருக்கதை அண்ணா எட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி பெரிய பெரியசாமி பரமசிவா